அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திதிசூன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் ரெண்டு ரெண்டு எல்லா மனிதனுக்குமே வரும். வளர்பிறையில் பிறந்தால் முதல் கட்டமும், தேய்பிறையில் பிறந்தால் ரெண்டாவது கட்டமும் பாதிக்கும் என்று எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம். அப்போ இந்த திதிசூன்யம் பெற்ற ராசிகளுக்கு ஏதாவது விதிவிலக்கு ஏதாவது இருக்கிறதா? விதிவிலக்கு ஏதாவது இருக்கிறதா? தப்பிப்பதற்கு ஏதாவது குருட்டு அதிர்ஷ்டம் நமக்கு ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஆராய்ந்து பார்க்கும்போது, திதிசூன்யம் பெற்ற பாவத்தை சனீஸ்வர பகவான் பார்த்தால், திதிசூன்யம் பெற்ற பாவத்தை மற்றும் பாவ அதிபதி சனி பார்க்க கண்டிப்பாக யோகம் வரும். சனிக்கு அந்த அளவுக்கு திதிசூனிய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது அப்படின்னா சனீஸ்வர பகவான்கிட்ட தான் இருக்குது. இது எப்படி சாத்தியம்? சாத்தியம்தான். சாத்தியம்தான் அப்படின்னா திதிசூனியம் என்பது என்ன சொல்கிறான்னா, அந்த ரெண்டு கட்டங்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில் பாதிக்கப்படுகிறது, அல்லது ஒன்று பாதிக்கும், ஒன்று கால சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு தக்கனதான். அப்போ இந்த திதிசூனிய பாவத்தையோ பாவ அதிபதியையோ சனி பார்க்கும்போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு யோகம் கிடைக்கும். இதை நல்லா பரிச்சித்து பாருங்கள். ஏன்னா சனிக்கு என்ன சொன்னான்னா மூணாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை. பத்தாவது பார்வை சனிக்கு ரொம்ப வலிமையானது. வலிமைனா சூப்பர் வலிமையானது. செவ்வாய்க்கு எட்டாவது பார்வை மிக வலிமையானது. குருவுக்கு என்ன சொன்னான்னா ஒன்பதாவது பார்வை மிக வலிமையானது. இது ஏன் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, காலபுருஷனுடைய எட்டாம் இடம் விருச்சிகம், அதனால் செவ்வாய்க்கு எட்டாவது பார்வை பலமானது. காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் குருவோடைய இடம், அதனால் ஒன்பதாவது பார்வை குருவுக்கு சிறப்புன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய 10ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு என்ன சொன்னான்னா சனீஸ்வர பகவான் பத்துக்குடையவராக வருவதுன்னா இந்த மூணு பேருடைய பார்வையில் செவ்வாய்க்கு எட்டாவது பார்வையும் குருவுக்கு 9வது பார்வையும் சனிக்கு 10வது பார்வையும் மிக மிக சிறப்பு என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த 3 கிரகங்களும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வலிமையான கிரகங்கள். செவ்வாய் வந்து சாதாரணமாக நீங்கள் எடை போட்டுறாதீங்க, குருவையும் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க, சனியவும் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே சனீஸ்வர பகவானை தூற்றக்கூடாது. சனீஸ்வர பகவானை தூற்றக்கூடாது. சனீஸ்வர பகவானை வந்து எவ்வளோ தூரத்திற்கு வந்து நாம் மனதளவில் வந்து என்ன சொன்னான்னா போற்றணும். ஏன்னா எந்த ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமோ அதற்கு ஏதாவது ஒரு உச்சம் உண்டு. இன்று வரை குபேரனை பற்றி உங்களுக்கு தெரியாது. குபேரன் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து அதிதேவதை தான். புரட்டாதி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை. ஆனால் குபேரனுடைய உண்மையான பிறப்பு நட்சத்திரம் வந்து பூராடம். அவ்வளவு பெரிய யோகவானாகி ஐப்பசி மாதம் போய் பிறந்த அந்த குபேரன் அவ்வளவு பெரிய குபேரன் என்று சொல்லக்கூடிய பட்டத்தை வாங்கியவனுக்கு தோல் நோய் உண்டு. தோல் நோய் உண்டு. அப்போ அவருடைய உடம்பில் வந்து என்ன சொன்னா தோல் நோய் உண்டு. அப்போ யார் ஒருவரும் என்ன சொன்னான்னா உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு கண்டிப்பாக உச்சம் உண்டு. அதனால் எல்லா மனிதனுமே நாம் வந்து ஒரு லிமிட்டடான உயரத்தில் வந்து நின்று கொள்ளணும். மேலே மேலே போனோம்னா நமக்கு ஆபத்துக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் எல்லா மனிதனும் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா திதி என்பது தான் விதியை மாற்றும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ நாம் எந்த ஒரு காலத்திலும் வந்து என்ன சொன்னோன்னா வந்து சனீஸ்வர பகவானை வந்து எந்த காலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு வழிபாடு மாதத்தில் ஒரு தடவைனாலும் கண்டிப்பாக பண்ணணும். சனீஸ்வர பகவானை நாம் வந்து மாதத்தில் ஒரு தடவைனாலும் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக போய் கணம் பண்ணி வந்தோம் என்று சொன்னால், அவர் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் வருகிறாரோ, எந்த இடத்தை வந்து 10வது பார்வையாக பார்க்குறாரோ அந்த இடத்தில் நீங்கள் ஒரு வெற்றி கொடி நாட்ட முடியும். சனீஸ்வரன் வந்து 10வது பார்வையாக எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த நீங்கள் வந்து லேசாக டியூன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வலிமை கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். செவ்வாய் பகவான் வந்து எந்த இடத்தை வந்து என்ன சொல்கிற 8வது பார்வையாக பார்க்கிறாரோ, செவ்வாய் பகவான் எந்த இடத்தை 8வது பார்வையாக பார்க்கிறாரோ அந்த இடத்தில் நீங்கள் 100% ஜெயிச்சிருவீங்க.
அதற்கடுத்து என்ன சொன்னால், குரு 9வது பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா ஜெயிச்சிருவீங்க. இந்த மூணை மட்டும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் மனசில் வச்சுக்கிடணும். இந்த மூணையும் எப்பயுமே நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். நம்ம வந்து சில விஷயங்களை வந்து தேடி தேடி அலைகிறோமே தவிர நம்மளுடைய தேடுதல் வந்து உங்கள் ஜாதகத்துக்குள்ளே என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு இருக்குங்க. அப்போ சனி பார்க்கின்ற 10வது இடம் உங்களுக்கு என்னன்னு பார்த்து வந்து அதை வந்து என்ன சொன்னால் வலிமைப்படுத்துங்கள். அந்த இடத்தின் மூலமாக ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. குரு பார்க்கின்ற இடத்தில் வந்து குரு பார்க்கின்ற 9வது பார்வையில் வந்து ஒரு வெற்றி இருக்கின்றது. செவ்வாய் பார்க்கின்ற 8வது இடத்தில் ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது. இதெல்லாம் உண்மையான உண்மை, 100% உண்மை. அப்போ நம்ம இதை வந்து என்ன சொல்ற, இந்த 3 கட்டத்தை வந்து நாம் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்? சனீஸ்வர பகவானை ஒரு முறையான வழிபாடு வந்து மாதத்தில் ஒரு தடவை வைக்கணும். செவ்வாய் பகவானை மாதத்தில் ஒரு முறை வந்து ஒரு முறையான வழிபாடு வைக்கணும். செவ்வாய் பகவானை மாதத்தில் ஒரு முறையான வழிபாடு வைக்கணும். அப்போ வழிபாடு வச்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வாழ்க்கையில் உயரத்துக்கு வருவீர்கள். மாதத்துக்கு நீங்கள் ஒரு 3 நாள் வந்து வந்து கரெக்டாக வந்து சனியை பிடிப்பதற்கு ஒரு கிழமையும், குருவை பிடிப்பதற்கு ஒரு கிழமையும், செவ்வாயை பிடிப்பதற்கு ஒரு கிழமையும் நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா 100% உங்களுக்கு செயலாக்கமாகும். அதில் மாற்றமெல்லாம் வராது. அப்போ நம்ம எதிர்பார்த்து போகிறது செவ்வாய் வெள்ளி போகிறோம். செவ்வாய் வெள்ளி பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும். மற்ற நாள் அதிகமாக கூட்டம் இருக்காது. நானும் பார்த்துட்டே வந்தேன். செவ்வாய்க்கிழமை வந்து கோயிலுக்கு போனால் வந்து என்ன சொன்னால் கூட்டம் வந்து முருகன் கோயிலுக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனாலும் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் வந்து நீங்கள் வந்து யாருமே அந்த கோயிலை பற்றி சிந்திப்பதில்லை. ஏதோ வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் வந்து வர்றது, கூட்டம் இல்லை. அப்போ நம்ம மக்களுக்கு இன்னும் வந்து விழிப்புணர்வு வரலன்னு அர்த்தம். அந்த விழிப்புணர்வு வரல. அப்போ விழிப்புணர்வு வந்துவிட்டது என்று சொன்னால் வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னால் தட்சிணாமூர்த்திக்கோ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா குரு எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ, உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு நின்ற நட்சத்திரம் வந்து ஒரு மதிப்பு மிக்கது. உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த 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 நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். சனி எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ அது ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா சனி நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் யாருன்னு பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய காத்திருக்கிறது.
செவ்வாய் நின்ற நட்சத்திரம் யார் என்று பாருங்கள், அந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய காத்திருக்கிறது. குரு நின்ற நட்சத்திரம் எதுவோ அதுவும் ஒரு நன்மை செய்ய காத்திருக்கிறது. அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, குரு உங்களுடைய ஜாதகத்தில் 9வது பார்வையாக பார்க்கின்ற இடம் வந்து வெளிச்சத்திற்கு வந்துடும். அது உங்களுக்கு அறியாமல் நீங்கள் இன்றைக்கி இருக்குது, இது யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதை அனுபவிச்சதுனால சொல்கிறேன். 10வது பார்வையாக எனக்கு ஒரு இடத்த பார்க்குது, அந்த இடம் இன்றும் வந்து வலிமையாக இருக்கிறது. 9வது பார்வையாக வந்து என்ன சொன்னால் குரு ஒரு இடத்தை பார்க்கிறது, அந்த இடம் வந்து சூப்பராக இருக்கிறது. 8வது பார்வையாக ஒரு இடத்தை பார்க்குது செவ்வாய், அந்த இடத்துல வந்து அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. இன்றைக்கு வரைக்கும் அந்த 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 மூணு இடங்கள், அந்த மூணு இடங்கள் வாழ்க்கையில் வந்து முக்கியமான இடங்களை வந்து நமக்கு பார்க்கிற காரணத்தில் ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5ஆம் இடத்தை பார்க்க, 5ஆம் இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு வந்து 9வது பார்வையை பார்த்துறாரு. அது புத்திரஸ்தானத்தை வலிமையாக்கிருச்சு, நல்லாயிருக்கு. அதே சமயத்தில் செவ்வாய் வந்து 8வது பார்வையாக வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும்? ஆன்மீகம் சொன்னது சொன்னபடி நடக்கும். ஆன்மீகம்னா போயாச்சுன்னா அதுக்குண்டான ஒரு பெரிய தனி மரியாதை உண்டு. ஏன்னா செவ்வாய் பார்த்துடுறாரு. அதற்கடுத்து சனி 10வது பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடம் 10வது பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? பேச்சு வந்து திறமை. ஒருத்தர் பேசும்போதே வந்து என்ன சொல்கிறான்னா அவர் என்ன நோக்கத்தோடு பேசுகிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவோம், உண்மையாக கண்டுபிடிச்சிடும். அப்போ அவர்கள் வந்து அந்த கண்டுபிடிச்ச பிறகு அதனால தான் வந்து என்ன காட்ட கொஞ்சம் பேசுவதற்கு எல்லோரும் தயங்குவாங்க. என்ன காரணம்னா, உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தன்மைகள் வந்து என்ன சொல்கிறான்னா அவர் வந்து எதையும் அந்த எந்த ஒரு வெற்றியையும் நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் ஒன்றை இழந்தாக வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இழக்கலைன்னா வந்து அது நடக்காது. அப்போ இழப்பதற்கு எவன் ஒருவன் என்ன சொல்கிறான்னா தயாராக இருக்கிறானோ அவன் பஞ்சநமத்தில் உட்காந்துருவான். இழப்பதற்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்காது. அப்போ மானசீகமாக சில விஷயங்களை வந்து நாம் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இழப்பீடுகள் அவசியம். இழப்பீடுகள் என்பது என்ன சொன்னால் உயிர் இழப்பீடுகள் அல்ல, பொருள் இழப்பீடுகள் இழந்தான் ஆகணும். காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சமாகுவதுடைய நோக்கம் என்ன?
அந்த இடத்தில் வந்து அவர் உச்சமானதுக்கு காரணமே காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னார், ஏன் குரு உச்சமானார்? காலபுருஷனுடைய 8ஆம் இடத்துல போய் வந்து ஏன் கேது உச்சமானார் என்று சொன்னால், நீங்கள் எதையுமே உச்சமாவது என்பது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமாகிறது என்று சொன்னால் அங்கே வந்து என்ன சொன்னான்னா அந்த இடத்துல வந்து ஒரு யோகம் இருக்கிறது என்று அர்த்தம். 8ஆம் இடத்துல வந்து கேது உச்சமாகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு உண்மையான ஒரு லக்ஸுரி இருக்குது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறது என்று சொன்னால் அங்கே ஒரு பெரிய லக்ஸுரிஸ் இருக்குது. அப்போ 4, 8, 12 என்று சொல்லக்கூடிய இந்த ஜோதிட சூத்திரத்தை வந்து எவன் ஒருவன் அறிந்து வைத்திருக்கிறானோ நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. எப்பயுமே ஜலராசி என்பது ஒரு போராட்டத்தை கொடுக்கும். ஆனால் போராட்டத்திற்கு அப்புறம் வந்து என்ன சொன்னானோ ஒரு பெரிய வந்து என்ன சொன்ன மதிப்பு மிக்க வந்து ஒரு என்னது கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதனால் திதிசூனிய ராசியை சனி 3வது பார்வை பார்த்தாலும் 7வது பார்வை பார்த்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்க காத்திருக்கிறது. நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்படி ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். கிடைச்சிருந்தால் நீங்கள் யோகம், கிடைக்காதவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அதே வந்து என்ன சொல்கிறான்னா திதிசூனிய ராசியை குரு 9வது பார்வையாக பார்த்துட்டாருன்னா அந்த இடத்துல வந்து இருக்கிற பேடு இம்ப்ரெஷன் குறைக்கப்படும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்ட்டான். அப்போ குரு 9வது பார்வையாக வந்து என்ன அந்த திதிசூனிய ராசியை வந்து நமக்கு பார்க்கும்போது என்ன நடக்கும், அங்கே நடக்கப்பட வேண்டிய மைனஸான இழப்பீடுகள் வந்து நமக்கு தம்பாகும். அதுக்கடுத்து செவ்வாய் 8வது பார்வையாக பார்க்கின்ற இடமும் நன்றாக இருக்கும். அதே அது திதிசூனிய ராசியாக இருந்து விட்டால் அப்போ இந்த கிரகங்கள் என்ன சொல்கிறான்னா திதிசூனிய ராசியை வந்து என்ன சொன்னான்னா சனி ராசியை பார்த்தாலும் சரிதான், திதிசூனியத்திற்குண்டான கிரகத்தை வந்து சனி பார்த்தாலும், திதிசூனிய ராசியை வந்து என்ன சொல்கிறான்னா ராசியை குரு பார்த்தாலும், திதிசூனிய ராசிக்குண்டான கிரகத்தை பார்த்தாலும், திதிசூனிய ராசியை வந்து செவ்வாய் பார்த்தாலும், திதிசூனியத்திற்குண்டான கிரகத்தை செவ்வாய் பார்த்தாலும் அவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களுக்கு ஒரு பிடிமானம் கிடைக்கும், தப்பித்து விடுவார்கள். அதனால் காலச்சக்கரத்தில் முக்கியமாக குரு காலபுருஷனுக்கு 9 குடையவர், செவ்வாய் காலபுருஷனுக்கு 8 குடையவர். அப்போ எப்பயுமே 8, 9, 10 இந்த மூணு பாவங்கள். 8 என்பது ஆயுள், 9 என்பது பாக்கியம், 10 என்பது கர்மா.
இந்த 3 கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு விதத்தில் வந்து நன்மை செய்யும். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்குங்கள். வியாழக்கிழமை கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியையோ அல்லது 63 நாயன்மார்கள், உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு எந்த இடத்துல, அதே வியாழக்கிழமை தான் போகணும். உங்களுடைய ஜாதகத்தில் குரு எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ அந்த அந்த நட்சத்திரத்திற்குண்டான நாயன்மார் ஒருத்தர் இருப்பார். ஒன்றுமே வேண்டாம், போய் வந்து அவர் சிரசில் வந்து இத்தனை ஒரு சின்ன பூ மட்டும் வைங்க, ஒரு விளக்கு. அந்த விளக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இலுப்ப எண்ணெய் விளக்காக போடும். இலுப்ப எண்ணெய்க்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதனால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா திதிசூனிய தோஷத்தை போக்குவதற்கு இந்த 3 கிரகங்களுக்கு ஒரு தகுதியை கொடுத்துருக்கிறான். ஏன்னா அந்த தகுதி என்பது அவர்களுடைய பார்வைகள் தான். அவர்களுடைய ஒருத்தருக்கு 8வது பார்வை, ஒருத்தருக்கு 9வது பார்வை, ஒருத்தருக்கு 10வது பார்வை. இது காலபுருஷனுடைய 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடத்திற்குரியவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களால் எந்த காலத்திலும் நமக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சனியை யாருமே வந்து என்ன சொன்னால் துச்சமாக நினைக்காதீர்கள். சனியை வந்து என்ன சொன்னால் நான் ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர். ஏன்னா கொஞ்சம் லேட் பண்ணுவார். நீங்கள் எந்த ஒரு உங்களுடைய ஜாதகத்தில் சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து 3 நட்சத்திரத்திலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அனுச நட்சத்திரத்திலேயோ அல்லது பூச நட்சத்திரத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக லேட்டாகுமே தவிர ஆனால் பெரிய வெற்றி உண்டு. உங்களுடைய திருமணம் சனியோடைய நட்சத்திரத்தில் நடந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பு. எனக்கு சனியோடைய நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கல்யாணம் நடந்தது. என்னுடைய கல்யாணம் முடிக்கும் போது வந்து என்ன சொன்னான்னா இருந்த ஒரு அமைப்பு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அவ்வளோ பெரிய யோகத்தை வந்து கொடுத்தது. அதை இன்றைக்கும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சனி ஓரையில் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா லேட்டாகுமே தவிர வெற்றி ஆயிரும். அப்போ சனிக்கிழமை சனியோடைய நட்சத்திரம், சனியோடைய ஓரை, இந்த காலங்களை யாரும் ஒதுக்காதீர்கள், தைரியமாக செய்யுங்கள். சனி காலபுருஷனுடைய 11 குடையவர். காலபுருஷனுடைய 11 குடையவராக வருகின்ற காரணத்தினால் அவர் ஸ்லோ மேனே தவிர ஆனால் அவர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். அப்போ இந்த திதிசூனிய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி எந்தெந்த கிரகங்களுக்கு உண்டு என்பதுதான் அதோடைய டாபிக். அதனால் எல்லாரும் படித்து மெதுவாக பயன்பெறுங்கள். ரொம்ப எப்பயுமே ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா கேஷுவலாக படிங்க. இது எல்லாருக்குமே வந்து ஒரு வரப்பிரசாதம், தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா புக்கில் எதுவுமே கிடையாது, புக்கில் எதுவுமே கிடையாது. ஆனால் செயல்பாட்டில் வந்து நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு அந்த சனி பார்க்குற இடத்த பாருங்கள், ஒரு லக் இருக்கும். செவ்வாய் 8வது பார்வையை பார்க்குற இடத்த பாருங்கள், ஒரு லக் இருக்கும். குரு 9வது பார்வையை பார்க்குற இடத்துல ஒரு லக் இருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இந்த கிரகங்கள் திதிசூனியம் பெற்ற கிரகங்களையோ அல்லது திதிசூனியம் பெற்ற ராசிகளையோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். அதனால் வந்து இந்த குரு, செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுக்கு உண்டான காரத்துவம் இருக்குல்ல. சனி என்று சொன்னால் ஊனமானவர்கள், குரு என்று சொன்னால் பிராமணர், செவ்வாய் என்று சொன்னால் இளைய சகோதரம். இந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவிகள் செய்யும்போது உங்களுடைய ஜாதகம் வந்து மிக வலிமையாகும். திதிசூனிய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த 3 கிரகங்களுக்கும் உண்டு. கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி இந்த நட்சத்திரம், இந்த மோதிரம் வந்து என்ன சொன்னான்னா, நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. சங்கு வாங்கிட்டு இருக்கீங்க, விநாயகர் வாங்கிட்டு இருக்கீங்க, ரசமணி வாங்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது, வாங்கி கும்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.